அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்பு அப்படின்னா, மனிதர்கள் இந்த பூமியில பிறக்கிறப்ப ஆணாய் பிறப்பது சுகமா அல்லது பெண்ணாய் பிறப்பது சுகமா அப்படிங்கிறது தான் தலைப்பு. இதில் என்னன்னா, ஆணாய் பிறந்த ஒருவர்கிட்ட போய் நம்ம ஒரு கேள்வியை கேட்குறப்ப, ஐயோ சாமி எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம்ப்பா அப்படின்னு நிறைய பேர் கல்யாணம் ஆகலை, திருமணம் ஆகலை, நல்ல வேலை கிடைக்கல, நல்ல மனைவி அமையறதில்ல, நல்ல குடும்பம் அமையறதில்ல, போதுண்டா சாமி எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு புலம்புறதை நம்ம பார்க்க முடியுது. அதே சமயம் ஒரு பெண்ணாக பிறந்து வாழ்க்கை நடந்துட்டு இருக்கிற ஒரு குடும்ப தலைவிகிட்ட போய் கேட்குறப்ப ஒரு சிலரை தவிர மேக்சிமம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ போதுண்டா சாமி, அவங்களுக்கிட்ட அதே பதில் தான் வரும். இந்த பிறப்பே வேண்டாண்டாப்பா, எத்தனை கஷ்டம், எத்தனை சிரமம், நல்ல கணவன் இல்லை, டெய்லியும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் உதைக்கிறான், அந்த மாதிரி புலம்புற குடும்பங்கள், நல்ல கணவன் ஒரு குடும்பம் அமையாமல் பாவம் அவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனை அடைகிற குடும்ப பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக இந்த வாழ்க்கையில் இப்படியே ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி இருக்கிறப்ப இப்போ யாருக்கு தான் சுகம் அதிகம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ இந்த கேள்விக்கு இதே கேள்வி தருமருக்கு வருது. அப்ப தர்மர் வந்து பீஷ்மர் மரணப்படுக்கையில அம்பு படுக்கையில இருக்கிறப்ப பீஷ்மர்கிட்ட போய் இந்த சந்தேகத்தை கேட்கிறாரு. ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும் வாழ்க்கையிலே அதிக இன்பம் யாருக்கு என்று தர்மர் கேட்கிறார். அப்போ பீஷ்மர் தன்னுடைய பாணியிலே ஒரு கதை மூலமாக இதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். எப்படி ஆணா இருந்து பதில சொன்னா ஆணுக்கு பாதகமாக தான் சொல்லுவாங்க போதும், அதே பெண்ணா இருந்து சொன்னா பெண்ணுக்கு பாதகமாக சொல்லுவாங்க. இப்போ ஆணாகவும் வாழ்ந்து பெண்ணாகவும் வாழ்ந்த ஒருவர் சொல்லக்கூடிய பதில் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய கருத்து. அப்ப பீஷ்மர் விளக்குகிறார், பங்காசுனன் என்ற ராஜரிஷி பிள்ளைகளை வேண்டி அக்னிஸ்துதம் என்ற ஒரு யாகம் செய்கிறாரு. அது இந்திரனுக்கு எதிரான யாகமாகவும் ஆயிடுச்சு. ஆனா அந்த யாகம் செஞ்சதுனால அந்த பிராயச்சித்தம் உண்டாகி அந்த பங்காசுரன் என்ற ராஜ ரிஷிக்கு 100 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. ஒரு நாள் அரசன் வேட்டைக்கு போனப்ப இந்திரன் இதுதான் சமயம்னு பார்த்துட்டு அவனுடைய அறிவை மழுங்க செஞ்சுறார், புத்தியை மழுங்க செஞ்சு ஒரு குளத்துல இறங்கி குளிக்கிறப்ப அரசன ஆணாக இருந்த அரசன் திடீரென பெண்ணாக மாறிவிட்டார். அதனால ரொம்ப துயருற்ற, எதுவும் விளங்காமல் துயருற்ற அந்த மன்னன் நாட்டிற்கு சென்று தன்னுடைய குழந்தைகளிடம் நாட்டை ஆளச் சொல்லி விட்டுவிட்டு மீண்டும் காட்டிற்கே வந்து விடுகிறார் மனவேதனையிலே. இங்கே காட்டிற்கு வந்தவுடன் ஒரு ரிஷியினுடைய ஆசிரமத்திலேயே தங்கியவன் பெண்ணாக இருந்த காரணத்தால் ரிஷியோடு சேர்ந்து எங்கும் 100 குழந்தைகள் அவருக்கு பிறக்கிறது. ஏற்கனவே ஆணாக இருந்தபோது 100 குழந்தைகள், இப்போ பெண்ணாக இருந்தபோதும் 100 குழந்தைகள். இந்த 100 குழந்தைகளையும் மீண்டும் நாட்டிற்கு அழைத்து சென்று அந்த குழந்தைகளோடு ஏற்கனவே இந்த 100 குழந்தைகளோடு சேர்த்து 200 குழந்தைகளையும் நாட்டை ஆளச் சொல்லி விட்டு விட்டு அந்த பங்காசுன ரிஷி வந்து மன்னன் வந்து விடுகிறார். அந்த 200 குழந்தைகளும் மிக நல்ல முறையிலே ஆட்சியை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதை பொறுக்க முடியாத இந்திரன் அந்த நாட்டிற்கு சென்று முதலிலே ஆணாக இருந்து பிறந்த குழந்தைகளை அழைத்து, நீங்கள் உங்கள் தந்தை ஆணாக இருந்தபோது பிறந்தவர்கள், அவர்கள் பெண்ணாக இருந்தபோது பிறந்தவர்கள், உங்களுக்கு தானே உரிமையுள்ளது என்று அவர்களுக்குள்ளே ஒரு உரிமை பிரச்சனையை உண்டாக்கி விடுகிறார். இதனால் அவர்களுக்குள் சண்டை வந்து, அந்த குழந்தைகளுக்குள்ளே சண்டை வந்து ஒருவர் ஒருவர் அடித்து கொண்டு அந்த 200 குழந்தைகளுமே இறந்து விடுகிறார்கள். இதை கேள்வியுற்ற மன்னன் மிகுந்த வேதனையிலே ஆசிரமத்திலே பெண் உருவத்திலே மிகுந்த வேதனையோடு இருக்கின்றார். அப்பொழுது ஒரு அந்தணன் வடிவத்திலே இந்திரன் அங்கு வருகிறார். இங்கு வந்த இந்திரன், மன்னா, நீ எனக்கு இந்திரனுக்கு எதிரான ஒரு யாகம் நடத்தியதால்தான் நான் உன்னை தண்டித்தேன், நானே இந்திரன் என்று கூறுகிறார். அப்பொழுது அந்த மன்னன், என்னை மன்னித்து விடுங்கள் இந்திரரே, இது தெரியாமல் செய்த தவறு என்று தனது செயலுக்கு மன்னிப்பு கோருகிறார். மனமகிழ்ந்த இந்திரன் இப்பொழுது அவருக்கு ஒரு வரம் கொடுக்க தயாராகிறார். மன்னா, நான் உங்களுக்கு இப்பொழுது ஒரு வரம் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஆணாக இருந்து பெற்றபோது பிறந்த குழந்தைகள் உங்களுக்கு உயிரோடு வேண்டுமா, அல்லது பெண்ணாக இருந்து பெற்றபோது இருந்த குழந்தைகள் உயிரோடு வேண்டுமா? இதில் யார் உங்களுக்கு உயிரோட வேண்டும் கூறுங்கள் என்று கேட்கிறார். மன்னன் சற்று மயராமல், நான் பெண்ணாக இருந்து பெற்றபோது இருந்த குழந்தைகளை எனக்கு உயிர்ப்பித்துக் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறார். இந்திரனுக்கு மிகவும் திகைப்பு. ஏன் அப்படி கேட்கிறீர்கள் என்று கேட்க மன்னன் கூறுகிறார், இந்திரரே, பெண்ணுக்குத்தான் பிள்ளைகளிடம் பாசம் அதிகம், அதனாலேயே பெண்ணாய் இருந்து பெற்றவர்களையே விரும்புகிறேன் என்றான் அரசன். இந்திரனும் அவனுக்கு இறங்கி, பெண்ணாயிருக்கும் பங்காசுரன் அரசனே, உனது அனைத்து பிள்ளைகளும் உயிர் தெழுவர். உனக்கு மீண்டும் ஆணாக மாற விருப்பமா, பெண்ணாகவே இருந்துவிட ஆசையா என்று கேட்கிறார். மன்னன் கூறுகிறார், நான் பெண்ணாக இருப்பதையே விரும்புகிறேன், ஆண்மையை விரும்பவில்லை. இந்திரனே, ஆணும் பெண்ணும் கலந்து மகிழும் வேளையிலே பெண்ணுக்கே இன்பம் அதிகம். பெண்ணாக இருப்பதிலேயே மகிழ்ச்சியும் மன நிறைவும் அதிகம். இதனாலேயே ஆணாக இருப்பதை விட பெண்ணாக இருப்பதையே விரும்புகிறேன் என்று அரசன் பதில் உரைக்கிறான். இந்திரன் அரசனுடைய பதிலை கேட்டு அதிசயப்பட்டு வாழ்த்திவிட்டு இந்திரனும் அந்த இடத்திலே விட்டு மறைந்து விடுகிறார். அனைத்து குழந்தைகளை உயிர்ப்பித்து கொடுத்துவிட்டு மறைந்து விடுகிறார். பார்த்தீர்கள் நண்பர்களே, இந்த இடத்திலே ஆணாக இருந்தவர் அவருடைய பகுதியிலே அவருக்கு கிடைக்கக்கூடிய சுக துக்கங்களைத்தான் கூற முடியும். பெண்ணாக இருந்தவர் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களை, கஷ்டங்களை தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு மன்னன் ஆணையும் ஆணாகவும் இருந்து பெண்ணாகவும் இருந்து இதுல எது சிறந்தது என்று தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களின் மூலம் கூறுகின்ற இந்த கதையை பீஷ்மர் தருமருக்கு கூற கேட்டோம். இப்பொழுது புரிகிறதா நண்பர்களே? மாதராய் பிறந்திட மா தவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு பாடல் இருக்கு. நம்மளும் பார்க்குறோம். ஆனால் அவங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மிக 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 அதிகமான ஒரு கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு வராங்க. ஆனாலும் மாதவம் செய்ய வேண்டும் மாதராய் பிறக்க அப்படிங்கிறது இப்போ இந்த கதையிலிருந்து நமக்கு விளங்கியிருக்கும். அதனால நம்ம மாதர்களை போற்றுவோம், பெண்களை போற்றுவோம். பெண்களுக்கு சிறிது கூட அவர்களுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எந்த தொந்தரவோ கஷ்டமோ சிரமமோ இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.